போன வாரம் குங்குமம் பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. அதாவது 19/7/2024 அன்று வெளியான குங்குமத்தில் இந்திய சினிமா வரலாற்றை மாற்றி எழுதும் தென்னிந்திய பானிந்தியா ஸ்டார்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று எழுதியிருந்தாங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களை தவிர இந்திய நடிகர்கள் பட்டியலில் தென்னிந்திய நடிகர்களை பாலிவுட் உலகம் இதுவரை சேர்த்து கொண்டதில்லை. அதற்கும் அவர்கள் உருவாக்கிய சினிமா அரசியலையும் மீறி அங்கே தலைவர் Rajinikanth இன் படங்கள் வெற்றியை தொட்டதுதான் காரணம். எந்திரன் 2.0, ஜெயிலர் என இந்திய அளவில் வசூல் காண்பித்ததன் விளைவாக கான்களை கொண்டாடும் ஸ்டாராக Rajini உயர்ந்தார் அப்படின்னு அந்த செய்தியில் போட்டிருந்தாங்க. இந்திய சினிமா அப்படின்னு சொன்னாலே பாலிவுட் தான் அப்படின்னு இருந்த ஒரு காலகட்டத்தை மாற்றி இப்போ பார்த்திங்கன்னா தென்னிந்திய ஸ்டார்ஸ் இந்தியா முழுவதும் பிரபலமாக இருக்காங்க அப்படின்னா அதற்கு முதல் காரணம் Superstar Rajinikanth அவர்கள் தான். இன்றளவும் கூட பாலிவுட்காரங்க தலைவர் Rajinikanth அவர்களை மட்டும்தான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே தவிர மற்ற சவுத் இந்தியன் ஆக்டர்ஸ் யாரையும் அவங்க வந்து கொண்டாடுறது கிடையாது. ஏன்னா டானுக்கெல்லாம் டான் அப்படின்னா அது நம்ம தலைவர் தான். ஷாருக் கான்லேருந்து சல்மான் கான் வரைக்கும், ஏன் நம்ம அமிதாப் பச்சனே கூட தலைவர் Rajinikanth அவர்களை தான் கொண்டாடுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் தலைவர் Rajinikanth அவர்கள் செய்து வைத்த அந்த மிகப்பெரிய சம்பவம் தான்.